ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சீனுக்கும் மாயாவும் இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் வந்து பிரிஞ்சிருப்பாங்க? ரகுராமே என்ன ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு சொல்லி மணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி ரகுராம் கேட்குறப்ப, இல்லை மச்சான், அவங்க ரெண்டு பேரும் இன்னும் அவங்க வாழ்க்கையை வந்து ஆரம்பிக்கவே இல்லை, அதனால அதுக்கான ஏற்பாடு நம்மளே வந்து செஞ்சு வச்சா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சீனு வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே பார்வதியும் பத்மாவும், அண்ணி ஏதாவது ஒன்று பண்ணுங்க, இல்லாட்டி சாருவோட வாழ்க்கை என்ன ஆகுறது, அப்புறம் மகாலிங்கம் அவர் கொடுத்ததெல்லாம் திருப்பி வந்து கேட்டு வாங்கிப்பார் அவர் பொண்ணுக்காக, ஆமாம் இல்லை அது வேற வந்து இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் அவங்களுக்கு என்னென்ன இன்னமும் சீனு மாயா மேலே கோபமாக தான் இருக்கான். என்னடா மருமக மேலே கோபமாக இருக்கியாடா, உனக்கு நல்லது பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். அப்பா பெரியவங்க நீங்கள் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்குங்கிற மாதிரி சீனு வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிச்சிட்டு இருக்கிறப்ப, சரி ஜானகி எல்லாமே வந்து முன்ன நின்று ஏற்பாடு பண்ணி வச்சிரு, நல்ல நாளாக வந்து பார்த்து எல்லாமே ஏற்பாடு பண்ணணுன்னா டக்குன்னு வந்து நம்ம மணி வந்து கேலண்டரை வந்து எடுக்கிறாங்க. மச்சான் இன்றைக்கே நல்ல நாள் தான் மச்சான் அப்படின்னு சொல்லி நேரத்தை வந்து குறித்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல எதுக்கும் ஜோசியரை பார்த்து நல்ல நாளாக வந்து பார்த்துருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பத்மா பார்வதி ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கணும் சரியா, இந்த விஷயத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் தலையிடவே கூடாது. இல்லைண்ணே சாருவுக்கு நல்லபடியாக ஒரு எதிர்காலம் அமைச்சு கொடுக்காம நம்ம எப்படிண்ணே இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ வைக்கிறது? உடனே ரமணி பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. உனக்கு ஒரு வேலையே இல்லையா, சாருக்கு நல்லபடியாக தான் வாழ்க்கை வந்து அமைஞ்சிருச்சுல்ல, வேணும்னா வர முகூர்த்தத்திலேயே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சாரு இது எல்லாம் மாடியிலேருந்து கேட்குறாங்க. செமையாக வந்து கோவப்பட்டுட்டு டமால் டுமில்னு சத்தம் கேட்குது. இருக்கிற பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைக்கிறாங்க. என்னது மாடியில் வந்து சத்தம் கேட்குது, சாருக்கு எதுவும் தெரியலல்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம மாட்டுக்கு மாடிக்கு வந்து போவோம், அந்த கல்யாணத்தையும் கூடி சீக்கிரம் வந்து நடத்தி வச்சிடலான்னு ரமணி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஜானகி கிட்ட. சரிங்க இன்றைக்கே நாளை பார்த்துடலான்னு சொல்லிட்டு, அண்ணன் அதுக்கான ரூம் டெக்கரேஷனுக்கெலாம் என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சாருமதியை போய் சமாதானப்படுத்தணும். நமக்கு கைக்கு மீறி எல்லாமே போயிடுச்சு, இனிமேட்டு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எங்கள் அண்ணன்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறேன்னு சொன்னோன்னே அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு சாரு ரூமுக்கு வந்து போகிறாங்க பத்மாவும் பார்வதியும். சாருமதி கடுப்பாயி, வந்துட்டீங்களா, இந்த நல்ல விஷயத்தை கேட்க தான் என்ன இத்தனை நாளாக இந்த வீட்டில் வந்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பையனுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு தானே நீங்கள் எங்கள் அப்பா கிட்டேருந்து என்னென்னமோ கேட்டெல்லாம் வாங்குனீங்க. அப்போ நான் அதெல்லாம் என்ன அத்தை, நான் ஒன்றும் கொடுத்ததை சொல்லி காட்டலை, ஓவராக வந்து பேசக்கூடாது, அது வேற எல்லாமே சும்மா வச்சு அப்படின்னு சொல்லி சாருமதி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சாருமதி உன்னோட ஆதங்கம் எல்லாம் புரியுதுமா, அதுக்குன்னு நம்ம கையில் என்ன இருக்குது, எல்லாமே இங்கே அவங்க வச்சது தான் சட்டமாக இருக்குது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் எனக்கு என்ன முடிவு வந்து சொல்ல போகிறீங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர விடாமல் நம்ம தடுத்தரலாம், இதெல்லாம் சாதாரண விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்க. எனக்கு என்னமோ இதெல்லாம் சரிப்பட்டு வரணும்னு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. மாயாவும் சீனுவும் தன்னந்தனியாக இருக்கிறப்ப, என்னது இன்னைக்கு நமக்கு முதல் இரவாமே என்ன மாயா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, என்னடா ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, கடைசி நேரத்தில் உங்கள் அம்மா கூட தடுக்கலாம், ஏன் என்ன பண்ண முடியும், சாருமதியை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க கூட சதி திட்டம் போடுவாங்க. என்ன சொல்கிற மாயா? இல்லைப்பா, உங்கள் அம்மா அப்படி தான் வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க, ஆல்ரெடி அவங்க இது மாதிரி யோசிக்கிறவங்க தானே, வேணா பாரு உன்கிட்டையும் இது மாதிரிலாம் வந்து பேசுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே மாயா வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. உங்கள் அம்மா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, நீயே பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார் சொன்னாலும் இந்த விஷயத்தில் நான் கேட்கவே மாட்டேங்கிற மாதிரி சீனு வந்து காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மா வந்து வராங்க. டேய், நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், எனக்காக கேட்பியா? சொல்லுமா, நீ எந்த விஷயம் வேணான்னு சொல்லு, ஆனால் எதுவாக இருந்தாலும் காலையில் சொல்லுமா, நான் கேட்குறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இல்லைடா காலையிலலாம் சொல்ல முடியாது. இல்லைம்மா, நீ எதுவாக இருந்தாலும் அப்புறம் சொல்லு, எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயமா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஐயையோ, நம்ம பையன் என்ன இவ்வளோ தயாராக வந்து இருக்கானே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, சாருமதிக்கு நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேனே. இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து சாருவும் நம்ம பார்வதியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீனுக்கிட்டலாம் பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை போலயே, மாயா சவாலில் ஜெயிக்க போகிறான், இன்னும் ஒரு 10 மாதத்தில் அவங்களுக்குன்னு எல்லா வாரிசும் வந்து வரப்போகுதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சித்தி என்ன சித்தி சந்தோஷமாக பேசுகிறீங்க, இது நடக்கவே கூடாது, நான் தான் சீனுவோட மனைவி, அதை நம்ம மட்டும் சொல்லக்கூடாதுமா, அவங்களும் சொல்லணும். ஆனால் என்ன பண்ணுறது, உனக்கு பத்மாவும் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஏன் ரகுராம் கூட அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. இனிமேட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும், இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாது, ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் போயிட்டு வாமா. இல்லைடா சாருமதியோட வாழ்க்கை, அதை ஏம்மா இந்த நேரத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்க, அதான் மாப்பிள்ளையிலேருந்து எல்லாம் பார்த்தாச்சுல, போயிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ தான் நம்ம மாயா சொன்னது எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. அம்மா எப்படி இருந்தாலும் பேச ஆரம்பித்தா இது மாதிரி தான் ஒன்று சொல்லுவாங்க, அவங்க சொல்லிட்டாங்கன்னா நிச்சயம் நம்ம அதை மீற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக வந்து ஃபோன் வந்த மாதிரி நடிச்சு அங்கேருந்து சீனு வந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பரவாயில்லையே சீனு கெட்டிக்காரனாக இருக்கான், அம்மா இதைத்தான் சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நைஸாக வந்து நழுவிட்டானே. என்னடி இதெல்லாம் உன்னோட வேலையா, நான் என்ன பண்ணுறது, என்னை விட அவர் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கார், நான் தான் உங்ககிட்ட வந்து பேசினேனே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கோயிலில் பேசின விஷயத்தெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. நான் தான் சவாலில் ஜெயிக்க போகிறேன், உங்களால் எதுவுமே பண்ண முடியாது அத்தை அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ உண்மையிலே சவாலில் ஜெயிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அன்றைக்கி நான் ஏதோ யதார்த்தமாக பேசினது, அதுக்குன்னு நீ அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னத்தை நான் உங்களோட மருமக, அப்படி இருக்கும்போது நீங்கள் யோசிக்கிற மாதிரி 1% நான் யோசிச்சா கூட நான் ஜெயிச்சிருவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக பேசிட்டு, எனக்கு நிறைய வேலை இருக்குது போயிட்டு வாங்க நான் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே பட்டு புடவையெல்லாம் கட்டிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சாருக்கு மதிக்கிட்ட நான் என்னத்தை சொல்லுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க 2 பேரும் இன்றைக்கி நல்லா அசந்து தூங்கிடுவாங்க, அதுக்கு நான் பொறுப்புங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீனும் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் வந்து வரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மணிவண்ணன் தான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னடா ஜம்முன்னு வந்து இருக்க? ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சென்டைன்லாம் அடிச்சுட்டு ரெடியாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பர்ரா, இப்போ தான் மாப்பிள்ளை போல் ஜம்முன்னு இருக்க, பார்த்துக்கடா. ஏன்னா பத்மாவும் பார்வதியும் இதை தடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆமாப்பா, மாயாவும் இதை தான் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா மாயா உனக்காக காத்துட்ருப்பா, நீ ரூமில் போய் வெயிட் பண்ணணுன்னே அப்படியே வந்து வெயிட் பண்ணுறாங்க. என்ன நடக்குது, இவங்களை நிம்மதியாக இன்னைக்கு வந்து இருக்க விடக்கூடாது, ஏதாவது சதி திட்டம் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மணிவண்ணன் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இவங்க எப்படி என்ன தான் யோசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதான் பதிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ண முடியும்னு சொன்னோன்னே அவங்க பேசுகிறது எல்லாத்தையும் கேட்குறாங்க. இன்றைக்கி அவங்கள நல்லபடியாக தூங்க வைக்கணும். ஓ, அப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கீங்களா மணிவண்ணன், இந்த ஆட்டத்துக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஜீரணிக்கவே முடியலையே, சீனு இப்படியெல்லாம் மாறுவான்னு நினச்சி கூட பார்க்கல, சரி பார்க்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே சீனு ரூம்குள்ளே வந்து போயிட்டு கதை வந்து தாப்பா போடுறாங்க. சீனுவை பார்த்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. சீனுவும் நம்ம மாயா வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.